அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நாளைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி அல்லது ஜென்மாஷ்டமி என்று அழைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். குழந்தை கிருஷ்ணர் அவதரித்த திருநாள். விஷ்ணு அவதாரங்களில் 8வது அவதாரமாக திகழக்கூடிய கிருஷ்ணர் பிறந்த அற்புதமான நன்னாள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு அனைவரும் கிருஷ்ணருடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. நாளைய தினம் வருடத்திலேயே வரக்கூடிய மிக மிக நல்ல நாள். அஷ்டமி திதியில கிருஷ்ணர் அவதரித்து கம்சனை அழிப்பதற்காக இந்த லோகத்தில் பிறந்து மனிதர்களோடு மனிதர்களாய் வாழ்ந்து பல அற்புதமான நீதிகளை இந்த உலகத்திற்கு எடுத்துரைத்து சென்றவர் தான் கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணரோட பிறந்த தினத்துல நம்ம அவருக்கு உரிய விஷயங்களை செய்வது அவருடைய அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். அவரை நம்ம வீட்டிற்கு அவருடைய பாதங்களை வைத்து வரவேற்று அவருக்கு பிடித்த நெய்வேதியங்களை வைத்து அவரை வழிபட்டு அவருக்கு உரிய மந்திரங்களை நாம் சொல்லும் பொழுது நிச்சயமாக நம்ம என்ன கோரிக்கை அவர்கிட்ட வைக்கிறோமோ அதை நிறைவேற்றியே தருவார். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது, நாளைய தினம் இந்த ஒரே ஒரு இலை உங்களுக்கு கிடைச்சதுன்னா கூட நீங்க உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி தாங்க. நம்ம சேனல்ல நிறைய இலைகள், வேர், பூக்கள் பத்தி நம்ம பேசியிருக்கிறோம், பதிவுகள் போட்டிருக்கிறோம். ஆனா இந்த இலையை பத்தி ரொம்ப விரிவா நம்ம பேசுனது கிடையாது. இந்த இலையோட மகத்துவம் என்ன, ஏன் இந்த இலைகளை கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் வழிபாட்டில் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த இலை என்ன இலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆலமரத்தோட இலை, ஆலமர இலை. ஆலமரம் அப்படிங்கிறது பேனியன் ட்ரீ. ஸோ இந்த ஆலமரத்தோட இலையை தான் கிருஷ்ணர் படுத்துக்கிட்டு இருப்பார். ஆலிலை கிருஷ்ணன் அப்படின்னு அவரை நம்ம அழைக்கிறோம். இந்த ஆலமர இலைக்கும் கிருஷ்ணனுக்கும் என்ன தொடர்பு? ஏன் இந்த ஆல இலை அப்படிங்கிறது ஆன்மீகத்துல முக்கியமாக கிருஷ்ணருடைய வழிபாட்டுல முக்கியமான பங்கை பெறுகிறது. நிறைய இலைகள் இருக்குது, அந்த இலையிலலாம் அவர் படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம்ல, ஏன் இந்த ஆல இலையில அவர் படுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆலமரம் அப்படிங்கிறது மர வகையிலேயே, இன்னும் சொல்ல போனா தாவர வகையிலேயே மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுது. இந்த ஆலமரத்தின் நிழலில் தான் தட்சிணாமூர்த்தி அமர்ந்து நமக்கு ஞானத்தை தருகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, பித்ரு தர்ப்பணம்லாம் நம்ம தரோம் இல்லையா, அந்த பிண்டம் போடும் சடங்கையெல்லாம் இந்த ஆலமரத்துக்கு கீழே அமர்ந்து தான் நிறைய பேர் செய்வாங்க. ஸோ ஞானமும் கர்மத்துக்குரிய பலனையும் தருகின்ற ஆலமரத்தில் தான், அந்த ஆலமரத்தோட இலையில தான் கிருஷ்ணன் படுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
இது வந்து ஏன் இது இந்த காட்சி வந்து எப்போ நடந்தது? நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஆளிலை கிருஷ்ணரை பார்த்துருப்பீங்க. அவர் வந்து மார்க்கண்டேய முனிவருக்கு பெரும் பிரளயத்தில் வந்து இதை மாதிரி அவர் காட்சி கொடுத்தாராம். இந்த காட்சி கொடுத்தது வந்து ஸ்ரீ வில்லிபுத்தூரில் நிகழ்ந்தது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது பெரும் பிரளய காலத்தில் அனைத்து தேவர்களையும் உயிர்களையும் அண்டங்களையும் தன்னுடைய வயிற்றுள் உள்ளடக்கி சுமந்து கொண்டு கண்ணன் குழந்தையாக இருப்பதை அவர் கண்டதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ஆலமர இலைகளுக்கு மிக முக்கியமான ஒரு தாத்பரியம் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது இந்த இலைகள் வந்து காய்ந்து போனாலும் சருகு மாதிரி மாறாது, வாடாது, வதங்காது. இப்போ இத மாதிரியான அமைப்புகளில் தான் இந்த இலை இருக்கும். இதை நம்ம நிறைய சேர்த்து ஒரு மெத்தை மாதிரி கூட செஞ்சு நம்ம படுத்துக்கலாம். ஏன்னா இது அவ்வளோ வந்து மென்மையானதாக இருக்கும் காய்ந்து போனாலும். அதனால கண்ணனுடைய ஆத்மா அந்த அப்படிங்கிறது வாடாத வதங்காத நிலையில் தான் இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு நிரூபிப்பதற்காக தான் இந்த இலையில அவர் துயில் கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இதன் மூலம் மனிதர்களுக்கு அவர் உணர்த்தும் நீதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை போல குழந்தை உள்ளத்துடன் இருந்தால் உலக வாழ்க்கை என்ற கொடுமையான அலையால் நீங்கள் தாக்கப்பட மாட்டீர்கள் அப்படிங்கிறதையும் இந்த உலகத்திற்கு அவர் உணர்த்தினார். ஸோ இந்த இலை ஒன்று கிடைத்தால் கூட நீங்க உங்க பூஜை நீங்க செஞ்சீங்கன்னா அந்த பூஜையில இந்த இலையை நீங்க தாராளமாக வைக்கலாம். அப்படி இல்லாவிட்டாலும் கூட நீங்க அவசியம் இந்த ஒரு இலையில நீங்க எழுத வேண்டிய மிக முக்கியமான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிறத மட்டும் நீங்க எழுதுங்க. ஏதாவது ஒரு நிறப்பேனாவால சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், அதாவது சர்வமும் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்தும் கிருஷ்ணருக்கே அர்ப்பணம் அப்படிங்கிற மிக மிக முக்கியமான இந்த ஒரு வார்த்தையை நீங்க இந்த இலையில எழுதி நீங்க பூஜை செய்தால் பூஜையில் வையுங்க. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன்போ அல்லது சிலைக்கு முன்போ இதை நீங்க வச்சிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது காய்ந்தாலும் ஒன்றும் ஆகாது. இதை ஜஸ்ட் நம்ம தண்ணீர் தெளிச்சோம்னா பழைய நிலைக்கு இது வந்து திரும்பிடும் அப்படின்னு சொல்லப்படுது. என்றுமே வாடாமல் வதங்காமல் இருக்கக்கூடிய இலை இந்த ஆலமரத்தோட இலை. அதனால இந்த ஒரு வார்த்தையை சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிறத எழுதி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்க கிருஷ்ணர்கிட்ட தாராளமாக கேட்கலாம். நிச்சயமாக நாளை அவர் பிறந்த தினத்தில் அவர்கிட்ட பக்தர்கள் என்ன கோரிக்கை வைத்தாலும் அதை அவர் நிறைவேற்றியே தருவார். ஸோ இந்த இலை உங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சா கூட நீங்க எடுத்து வச்சிடுங்க. நாளைக்கு இந்த நேரத்துல தான் செய்யணும், காலையில தான் செய்யணும் இல்லை அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க வந்து தாராளமாக நாளை இரவு 9:30 மணி வரைக்கும் அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நீங்க தாராளமாக இரவு 9:30 மணிக்குள் நீங்க இந்த வழிபாட்டை செய்யுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டில் மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்ம கிருஷ்ணரை வழிபடும் பொழுது இவரையும் சேர்த்து வழிபட்டால் மட்டுமே நம்முடைய வழிபாடு அப்படிங்கிறது முழுமையாகும். அவர் யார், ஏன் அவரை வழிபடணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். யாரை நாம் அவசியம் வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் பிறந்த அன்று அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார்கள். அன்னைக்கு கண் விழித்திருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவகி வசுதேவர். அதன் பிறகு அன்று அவர் பிறந்ததை பார்த்தது வானத்தில் இருந்த சந்திரன் மட்டும்தான். அதனால் நாளைய தினம் நம்ம மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே சந்திரனை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவசியம் நம்ம ட்ரெடிஷ்னலான அந்த பூஜை செய்கிறோமோ இல்லையோ, சந்திர பகவானை தரிசனம் செய்துட்டு கிருஷ்ணனை நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த ஒரு இலையில சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிறத எழுதி உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவோ அதை நீங்கள் கிருஷ்ணர்கிட்ட தாராளமாக வைக்கலாம். பெரிய அளவில் நம்ம பூஜை செய்ய முடியாவிட்டாலும் ஒரு கைப்பிடி அவல், ஒரு டம்ளர் பால், காய்ச்சின பாலில் நீங்கள் நாட்டு சர்க்கரை ஏலக்காயெல்லாம் போட்டு நீங்கள் அதை மட்டும் கிருஷ்ணர் படத்திற்கு முன்போ அல்லது பெருமாள் படத்திற்கு முன்போ வைத்து வழிபடுங்கள். நிச்சயமாக கிருஷ்ணருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உண்மையான பக்தி எங்கே இருக்குதோ அங்கே கிருஷ்ணர் நிச்சயமாக இருப்பார். அதற்கு நம்ம குசேலரோட கதை தான் மிக நல்ல எடுத்துக்காட்டு. அவர் எவ்வளோதான் வறுமையில் இருந்தாலும் தன்னுடைய நண்பனை பார்க்க வரும்பொழுது ஒரு பழைய அவல் அவர் வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும்தான் அவர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. ஆனால் அவர் திரும்பி போகும்போது அவருடைய வீடே மாளிகையாக அனைத்து வசதிகளுடன் அவருடைய குழந்தைகளும் மனைவியும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அதனால் உங்களால் என்ன முடியுதோ அந்த பொருளை நீங்கள் கிருஷ்ணருக்கு நாளைக்கு நைவேத்தியமாக வைத்து உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை ஓம் கிருஷ்ணா போற்றி அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொன்னால் கூட போதும், நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.